இது இந்த குடும்பத்தில் வறுமை வந்தது இந்த மாதிரியான சிந்தனைகள் சாதாரண குடும்பமாக இருக்கும் என்னடாண்டா திடீர்னு ஒரு நல்ல ஒரு பெரிய ரெஸ்டோரெண்ட்டுக்கு போயிடறது போயிட்டு அங்கே சாப்பிட்டு ஸ்டேட்டஸ் அடிச்சு ஃபோட்டோவில் போட்டுடுறது இது எப்படி இந்த கலாச்சாரம் வந்து ஃபோட்டோவில் பார்க்குறது குடும்பம்னா இப்படி தான் இருக்கணும் எது ரெஸ்டோரெண்ட்டு போகணும் ரெஸ்டோரெண்ட் அலையணும் செல்ஃபி போடணும் ஸ்டேட்டஸ் போடணும் இதை பார்த்து ஒரு நடுத்தர குடும்பம் ஒன்று இருக்கும் அவனுக்கு அன்றாடம் தின்றதே பெரிய அதாவது ஒரு ஜிகாதான் இருக்கும் அவன் அதை பார்த்து நம்ம மாசத்தில் உண்டாவது அட்லீஸ்ட் அது பெருநாளைக்கு உண்டாவது ரெஸ்டோரன்ட் போய் ஒரு சாப்பிட்டா தான் அவன் அங்க போயிடுறது போய் பத்தாயிரம் காளி அல்லது ஒரு எட்டாயிரம் காளி அதோட வயிற்றுல நெருப்பு போடுறது நாங்களும் போனவனு போடுறது இது ஒரு காலத்துல செஞ்சாங்க ஓகேன்னு வைங்களே இப்போ ஊரெல்லாம் ரெஸ்டோரெண்ட்ல தான் தின்னுடா இப்பயும் ஸ்டேட்டஸ் போட்டு அடிக்கிறான் ஒரு காலத்துல ஓகே நல்ல ஒரு ரிச்சான தான் போனாங்க வந்தாங்க அவன் பெருமை அடிச்சா நீனும் அதை பார்த்து கெட்டு போனாய் அது ஒரு சைடு இப்ப என்ன என்னது அதை உடல அதை போட்டு ஸ்டேட்டஸ் என்னது நம்ம சி சாப்பிட்டோம் இந்த பாலா போன பண்ண திண்டு விளங்கிட்டா போட்டு பெருமை அடிச்சு நீங்க நினைக்கிறீங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒரு கிழமைக்கு ஒரு முறை போகும் நினைக்கிது சில விதவை குடும்பங்களும் உதவி செஞ்சிருக்கிற குடும்பத்தை மக்கள் அவங்களும் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா பிள்ளைகள் கேக்குது அதான் இங்க இடத்துக்கு வந்த இந்த ரெஸ்டாரன்ட்க்கு வந்த அந்த அவங்க அப்படியே சேவ் பண்ணி ஒரு பத்து நாளைக்கு சாப்பிடலாம் அதை எடுத்துட்டு வராங்க என்ன காரணம் தூண்டி விட்டது அவன் ஸ்டேட்டஸ் போட்டு இவன் வயத்தறிச்சல கிளப்பி இவன் குடும்பத்துல கடமைகள்ல உண்டா நினைச்சு இவன் குடும்பத்துல கடமைகள்ல போகலாட்டி அவன் மாதிரி அது பெருமை வேற இவன் அந்த சாப்பாடு தான் கொண்டு போய் குடுத்தாருவீங்க அந்த வீட்டுக்கு நீ இது இது வரைக்கும் திண்டிக்க மாட்டீங்களேன்னு அவனை வந்து தூண்டி விட்டு விளங்கிட்டா அந்த கஷ்டப்பட்ட குடும்பத்துல உள்ள அவன் என்ன செய்யறான் வறுமையில் உள்ளவன் ஆயிப்பான் அவன் அதை நினைச்சு ஓ பெரிய சொர்க்கத்துல மண்ணு செல்வா அந்த பீலிங் அவன் விளங்கிட்டா இதெல்லாம் எங்கிருந்து வந்தது இந்த ஆடம்பர கலாச்சாரம் அவன் வந்து இதனால மனைவிமார்கள் என்ன செய்ய கணவனுக்கு எதிராக திரும்புறான் கணவனுக்கு எதிராக மனைவிமார் திரும்புறாங்க அடுத்தவன் ஸ்டேட்டஸ விரும்புறாங்க அவர் இப்படி வச்சுக்கிறாரு அவரும் சாதாரணமா தான் உழைக்கிறாரு எப்பயும் போறாரு வாராரு அங்க போறாரு இங்க போறாரு இந்த மனைவியை நல்லா வச்சுக்கலாம் குடும்பத்தை உட்கார் தாயை பாக்குறான் தந்தையை பாக்குறான் மாமியை பாக்குறான் எல்லாம் பாக்குறான் அவனோட வறுமைக்குள்ள பாக்குறான் என்ன குறை அந்த ரெஸ்டாரண்ட் போல அந்த கேஎஃப்சி போல அந்த ஏதாவது ஒரு பெரிய ஒரு என்ன இந்த இந்த நாம் ஒரு இடத்துக்கு போகல வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸ் போடல அப்போ யாராவது வந்தால் அதுக்கு அந்த மனைவி ஏதாவது சபராதா இருப்பான் இவ்வளோ நோக்கம் வந்து நீங்க அதெல்லாம் போறது இல்லையா அப்படின்னு கேட்கறது நல்ல மனைவி ஆகி அதெல்லாம் ஏன் போகணும் நம்ம அல்லா நல்ல முறையில் எனக்கு கணவன் வச்சுக்கிறான்னா முடிஞ்சிடும் பெண்கள் போக அப்படி இருக்க மாட்டாங்களா அவங்க என்ன சார் அதெல்லாம் எங்களோட படத்துக்கு பொருளாதாரத்துக்கு சரி வராது அதனால நம்ம அப்படி வந்து அனுதாபத்தை வெளிப்படுத்திடுறது நல்ல கணவன் ஆய்ந்து அவனும் என்னமா எனக்கு ஒன்னைய குடி போறதுக்கு எனக்கு வழி என்னடா கவலைப்படுறீங்க சொர்க்கத்துக்கு போல என்ன கவலைப்படுறீங்க அல்லது வேற எதுக்காவது அது கவலைப்படுறீங்க பள்ளிக்கு போல எனக்கு கவலைப்படுறீங்களான்னு கேட்டா இந்த இது ஹலால்ஹராமானு கன்ஃபியூஸாக இருக்கக்கூடிய அதுக்கு போலேன்னு முழு மார்க்க குடும்பம் இருந்து கவலைப்படுறதுன்னு உட்கார்ந்துட்டிருக்கு எங்கிருந்து எப்படிச்சு தாம்பிகத்தை காட்டி இதுதான் குடும்ப வாழ்க்கை என்று சொல்ற ஒரு இஷ்டையில மக்களுக்கு கொண்டு போய் காட்டி அதை ஸ்டேட்டஸ் போட்டு ஸ்டேட்டஸ் போடுறவங்களும் அதுல குற்றவாளிகள் எதே ஒன்று ஒன்று தின்னாது என்னது அத ஒரு ஸ்டேட்டஸ்ல போடுற பார்க்க அசிங்கம் விளங்கிட்டா அதை தின்று போறேன் அதுக்கு போற கொஞ்சம் போறேன் காலி ஆயிடுச்சு என்னது வெச்ச சாப்பாடு காலி ஆயிடுச்சுன்னு அதே போடுறது விளங்கிட்டா அலமதுல அலம் அந்த பார்த்துட்டு அலம் துல்லா அலா குளி எல்லா துன் எல்லா நிலையிலும் அல்லாவுக்கு எல்லா துன்பத்துல நீ என்னமோ அண்டைக்கு நைட் சாப்பிடாத மாதிரி பகல் சாப்பிடாத மாதிரி காலை சாப்பிடாத மாதிரி பாருதான் இல்ல நீ யோசிச்சு பாருங்க எல்லா குடும்பங்களும் இந்த பிரச்சனை வந்திருக்குது இருக்குது அதுல என்ன இதெல்லாம் இல்ல வசதி உள்ளவங்க போகட்டும் சாப்பிடட்டும் சந்தோஷமா இருக்கு உங்களோட குடும்பத்தை சந்தோஷமா வைங்க உங்களுடைய இதை கொண்டு போய் நீங்க என்ன செய்ய மாட்டா உங்களோட ஊட்ட பக்கத்தில் உள்ள வறுமையில் உள்ள குடும்பம் கன்ஃபியூஸ் ஆகுது கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா நல்ல மார்க்கப்பட்டுள்ள உங்களுக்கு தெரியும் இது என்ன லெவல்னு சொல்லி அல்ல அவரு அவங்களுக்கு குடுத்திக்கிட்டு அவங்க அனுபவிக்கணும் அலம் இல்லா மார்க்க பட்டு இல்லாதவன் தடுமாறுறான் அவன் என்ன தடுமாறுறான்னு என்ன மனைவி நம்ம இப்படி வச்சுக்கலாம் இருக்கேன் கடன் எடுத்து போனவன்லாம் கடன் எடுத்து போடுறது போட்டு பெருமை போட்டு பெருமை அடிக்கிறது விளங்குதா அதை உனக்கு தந்த நியமத்தை அனுபவிச்சா சந்தோஷம் அலமது இல்லா அதை முடிக்காம பில்ல போட்டு என்ன செய்யறது பெருமை அடிக்கிறது உங்களுக்கு தெரியும் இந்த சாப்பாடை சேஞ்ச் பண்ணதால ஒரு சமுதாயத்தை அல்ல அடிச்சா என்ன அவங்களுக்கு மண்ணு செல்வா கொடுத்துருந்தாங்க போராய்ட்

ஒரு ஒரு ஒன்றை ஒரு ஒரு பேனை இருக்குது நீ நல்ல ஊரில் எழுதி என்ன செய்யற பழகிறாய் நல்லா தான் எழுதிட்டு இருக்குது எவ்வளோ நாளைக்கு எழுதுற ஒரு பேனையை வச்சுட்டு மாற்றிடுறது ஒண்ணுகிட்டா நல்லா தான் எழுதிட்டு இருக்கு இதே பேனை நான் ஒவ்வொரு நாளைக்கு யூஸ் பண்றது அப்படின்னு ஒரே ஹோட்டலுக்கு எவ்வளோ நாளைக்கு போகிறது பிழையல்ல மார்க்க ரீதியாக பிழை நல்லா புரிஞ்சுக்கணும் இது எதுவுமே மார்க்க ரீதியாக பிழை இல்லை ஆனால் அதை நம்ம கட்டுப்படுத்திக்கணும் ஒரே எவ்வளோ நாளைக்கு போறது அதனால சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி என்ன செய்வோம் போவோம் சொல்லி இந்த மாதிரி வரக்கூடியால் மிலாலு சூகுள் குழு கெட்ட குணங்கள்ல என்றான் அப்போ இதனால மற்றவர்களை தூண்டி விட்டு மற்றவர்கள் அந்த நிலைமையில வந்தா ஊசு பழசு எல்லாம் கனவு காண்றாரு ஏகு பழசு எல்லாம் சொல்றான் சகோதர்கள்ட்ட சொல்லாதீங்கன்னு இவன் கனவு கண்டத்தை ஸ்டேட்டஸ்ல வச்சுக்கலாம் நேற்று ஒரு கனவு கண்டேன் விளங்கிட்டா நான் வேற லெவல்ல என்ன சூரியன் சந்திரன் எல்லாம் நம்மளுக்கு சுற்றி வச்சுற மாதிரி கனவு கண்டேன் இவன் ஸ்டேட்டஸ் வச்சிருப்பான் விளங்கிட்டா இப்ப நினைச்சு பாருங்க பாப்போம் எந்த நன்மையான விஷயங்கள் கூட ஒண்ணும் செய்யல நீங்க அது அல்லா ஒரு அப்புள் ஒரு சம நல்ல சமுதாயத்தை ஒரு காலத்துல வச்சுட்டா இன்னொரு சமுதாயத்தை இங்கே வச்சுட்டேன் இல்லை தலையில தலைகளாக வச்சுக்கே வேற மாதிரி இருக்கும் கவுஃபாசியில் லேசாக கண்டுபிடிச்சிப்பாங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வச்சு ஏதாவது வேலை செஞ்சுட்டாங்க போட்டுவோம் நாங்க இருக்கக்கூடிய ரகசியமான ஏரியா அந்த நல்ல மக்களாக அவங்க இருந்ததுனால அந்த மாதிரி ஒரு சித்திரா அவங்க என்ன செய்யல வரல இடத்துல நம்ம என்ன செய்யறோம் பார்க்குறோம் இது வந்து கெட்ட குணம் எந்த அளவுக்கு ஸ்டேட்டஸ்ல போடுறது மத்த வைக்கிறது மத்த உணவு நியமத்தை தூண்றது நமக்கு இதுதான் லக்ஸரி ஊர்ல கொடுத்து தச்சுக்கிட்டுப்பான் டைலர்ட்ட கொடுத்து உடுப்பு தச்சுக்கிட்டுப்பான் நல்லா வரும் நல்ல முறையில நல்ல ட்ரெஸ் மூணு ட்ரெஸ் நாலு ட்ரெஸ் தச்சிருப்பான் ஊர்ல உள்ள ஷோப்பிங் சென்டருக்கு தான் பெருநாளைக்கு போற வளம் என்னன்னு உண்டாயி ஊரே போற டைம்ல அந்த அந்த கட்டுப்பாடோட வாழ்றவனுக்கு எப்படி இருக்கும் அங்க கூட்டிட்டு போனா தான் என்ன அப்படின்னு சொல்லி என்னது அதுக்கே இப்ப நம்ம தானே அப்படின்றது அவன் வசதி இருக்குது கூட்டிட்டு போறவங்க பிள்ளை செய்யல அவங்க சந்தோஷமா இருக்கணும் அது ஓகே ஆனா அதை எடுத்து இதையே முன்மாதிரியா பின்பற்ற வரக்கூடிய நிலைமைக்கு எது காரணமாகுது இந்த டாம்பிகமான அந்த லைஃப் ஸ்டைல் என்ன செய்யும் நிறைய பேர் குடும்ப பிரச்சனைக்கு இதுவும் ஒரு பின்னணி கணவனோட சண்டை வருது மனைவியோட சண்டை வருது

அந்த ஒத்துமையோட முடிஞ்ச உடனே நம்மளுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஒத்துமையான வாழ்க்கை இல்லைன்னு அந்த ஒத்துமைக்கு பேப்பர்ல பாருங்க என்ன மாதிரி வாழ்ந்தி பண்ணுறது காட்டுவாங்களா டைவோர்ஸ் அது இது பிரச்சனை அதை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு இல்லையே என்று சொல்லி கிற்குத்தனமா யோசிக்கிற மாதிரி இந்த இதுலயும் இருக்குது என்ன மற்ற மனைவி ஒப்பிட்டு ஒப்பிட்டு என்ன செய்யற அல்லாஹ் சொல்றா உங்களுக்கு ஒன்று வெறுப்பாக இருந்தால் இன்னொன்று திருப்தியாக இருக்கும் நீங்க அத சபர் செய்யுங்க என்று சொல்றத அதிலயும் திருப்தி இல்லாம என்ன செய்யறது இருக்கிறத பாக்குறோம் இது வந்து படுமோசமான நிலைமை இந்த வறுமை என்ற சப்ஜெக்ட் போதும் என்ற திருப்தி என்ற அந்த மனப்பான்மை இன்மை இருக்கிறது நிறைய பாதிக்கும் குடும்பங்களை இத வச்சு லைஃப்ல வந்து செலவீனங்கள் ஒரு பட்டியல் போட்டீங்கடா எல்லாரும் நல்லா சந்தோஷமா வாழ முடியும் என்றிருக்க எக்ஸ்ட்ரா செலவீனங்கள் இப்படி என்ன செய்யுது வந்துகின்றத பாக்குறோம் சாதாரணமா அந்த புள்ளைய வந்து நல்ல முறையில ஒரு பத்து பன்னெண்டு வறுமையா அல்லா சிலருக்கு அருளா கொடுத்துருப்பான் வறுமையா அருளா கொடுத்துருப்பான் அவனுக்கு பெரிய பெரிய வசதியான ஃபோன் வாங்கிக்கிடையில டிவி வாங்கிக்கலயாது டெப் வாங்கிக்கலயலாது அங்கங்க ரெஸ்டோரெண்ட்டு போக குடும்பம் நல்லா வளரு ஏ அந்த புள்ள வந்து கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை உள்ள தானே வளருது எப்படியோ கட்டுப்பாடை வச்சு இல்லம்மா அவனுக்கு தரத்துக்கு வழி இல்லைன்னு அப்படியே வளர்த்திடலாம் அப்படி செய்யறது இல்லை அடுத்து விட்டு மூணு வயசு புள்ள வந்து டெம்பு வச்சுட்டு அப்படின்றதோ வாப்பை யோசி என்ற புள்ளைங்க ஒரு டெம்பு ஒன்று வாங்கி கொடுக்க தான் ஆனா நடுத்தரமான குடும்பங்களை சொல்றாங்க அது ஒரு வறுமையில் உள்ளவங்கள சொல்றேன் நான் ஏதாவது செய்யத்தான் ஆகணும்னு சொல்லி கடன் பட்டாது அவனுக்கு எவ்வளோ முக்கியமான பாக்குறது இல்ல வாப்பட மைண்ட் செட்டை புடிச்சுறது வாபா இந்த இதை இதெல்லாம் ரிவிஷன் பண்ண வேண்டியது அதுக்காக வேண்டிய என்னது ஒரு இது பண்ணு அதுக்கு ஐபோன் இதுதான் வேணும் அப்படின்னு சொல்றாங்க அப்படியா அவரும் தெரியாதே ஐபோன்ல தான் ரிவிஷன் பண்ணலாங்கன்னு சொல்லி அவரும் என்ன செஞ்சது அதை எடுத்து கொடுத்துரு அதுல ஆரம்பிக்கிறது ஆரம்பித்து வேற பார்த்தா ரிவிஷன் முடிஞ்சது சரியா இந்த மாதிரியான நிலைமைகள் நான் பார்க்குறேன் எங்கிருந்து வருது டாம்பிகம் ஃபாலோ பண்றது இதை வறுமையை ஒரு கேவலமா நினைக்கிறது வறுமையே படுமோசமா நினைக்கிறது நினைக்கிறது வறுமைன்றது அல்லா இடத்துல பெருமதி சுஹான்லா யூசுப் அலி இஸ்லாம் ஈஜிப்ட் மார்க்கெட்ல விற்கப்படுற பதினஞ்சு திருகத்துக்கு அவர் அல்லாட்ட நபி அவர் விற்கிறத வச்சு யூசுபல் முடிவெடுக்க வச்சு அவர் முடிவெடுக்கிற அல்லாட்ட நான் யாருன்னு வச்சுதான் யூசுபாரு முடிவெடுத்தாரு இன்னும் அக்கிரமக்கும் இந்த அத்துக்காக்கும் உங்களிலே அல்லா இடத்துல மிகவும் சங்கியானவர் கரீமானவர் யாரும் உங்களை இறைச்சம் உள்ளவர் அதை விட்டுட்டு வேற நிலைமையில என்ன சொல்றத நம்ம என்ன செய்யறோம்